ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த ஆன்மீக அறிவியல் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். போன எபிசோட் தான் நம்ம ஆரம்பித்தோம். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நாங்கள் நம்புகிறோம். போன எபிசோடில் ஒரு கொஸ்டினோட நிறுத்தணும். அதனுடைய கேள்வி, அதுக்கான பதில், அதோட கூட நம்ம இதை தொடங்கணும்னு நான் விரும்புகிறேன். மற்ற காரியங்களை நம்ம பின்னாடி பேசலாம். Praise Lord brother.
Praise Lord.
உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம்.
Once again thank you so much for your invitation.
போன எபிசோடில் நம்ம நிறுத்தும் போது நிகழ்ச்சியில் என்ன சொல்லி நிறுத்தணும்னா, நிறைய பேருக்கு பிலீஃப் இருக்குது. அதாவது ஆண்டவரை நம்புகிறாங்க, ஆண்டவர் தான் மெய்யான தேவன் தெரியுது. பட் ப்ரெசென்ட் பண்ண தெரியல. அதுக்கு நீங்கள் கூட ஒரு உதாரணம் சொன்னீங்க. அதாவது என்னென்னா, திருத்துவம் இருக்குது, திருத்துவத்தை பற்றியதான புரிதல் இருக்குது. ஆனால் அதை மற்றவங்க கேட்கும்போது என்ன செய்யலை, சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி. அதை பற்றி நீங்கள் அதுலேருந்தே ஆரம்பிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கட்டாயமா. So once again praise to Jesus. Thanks for your invitation. So நீங்கள் சொல்லும்போது அதோட ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ மட்டும் பார்த்துட்டு அந்த திருத்துவத்தை வச்சே ஒரு I think ஒரு எபிசோட் போடலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆவியானவர் லீட் பண்ணார்னா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ஆமாம். ஏன்னா நிறைய பேர் லாஸ்ட் இந்த சயின்ஸ் சயின்ஸில் கேட்டிருந்தாங்க, திருத்துவம் ஒன்றா மூணா? இது ஒரு பெரிய கொஸ்டினாக 2-3 பேர்ட்ட இருந்து வந்திருந்தது. அப்போ இந்த சயின்ஸ் அண்ட் சயின்ஸ் ப்ரோக்ராமுக்கு அது ரிலவன்ஸ் இல்லாதனால நம்ம அதை அப்போ அட்ரஸ் பண்ணலை. ஆனால் I think இதில் அட்ரஸ் பண்ணலான்ட்டு என்னுடைய ஆண்டவருக்குள்ள நான் விசுவாசிக்கிறேன்.
காட் லீட் பண்ணால் நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா இந்த ப்ரோக்ராம் வந்து ஜனங்களை வந்து என்லைட் பண்ணுறதுக்கும் அதே நேரத்தில் கர்த்தருக்குள்ளே வளர்கிறதுக்கும் தான் யூஸ் பண்ணணும் ப்ரோக்ராம். அப்படி தான் நம்ம ஆண்டவர் நம்மளை டிசைன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ தைரியமாக நம்ம செய்யலாம் அதை பற்றி.
ஸோ ப்ரெசன்டேஷனுக்கு இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, என்னுடைய லைஃப்பில் நான் புரிஞ்சுக்கிட்டது ப்ரெசன்டேஷனுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் நம்ம கிளியராக இருக்கணும். ஒன்று வந்து நம்புறது, பிலீஃபுங்கிற ஒரு வார்த்தையில் நம்ம சொல்கிறோம். இன்னொன்று வந்து கன்விக்ஷன். கன்விக்ஷனுங்கிற வேர்டுக்கு தமிழ்ல எனக்கு சரியாக சொல்ல தெரியல. ஆனால் நான் புரிஞ்சுக்கிட்டது எப்படின்னா, பிலீஃப்னா நான் நம்புகிறேன், கன்விக்ஷன் தான் எனக்கு தெரியும். நான் ஒரு விஷயத்தை நம்புறதுக்கும் எனக்கு தெரியுங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
அதாவது அந்த நம்புறத ஒரு உறுதிப்படுத்துறது தான் எனக்கு தெரியுங்கிறது. நான் நம்ம ஒரு விஷயத்தை நம்புகிறேன், இப்போ எனக்கு உறுதியாக இருக்குது, அது மாதிரி எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் இருக்குது, அதுதான் கன்விக்ஷன் அப்படின்னு நீங்கள் சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன்.
ஆமாம். ஃபார் எக்ஸாம்பிள், கிறிஸ்துவ கடவுளை நான் நம்புறதுக்கும் கிறிஸ்துவ எனக்கு தெரியுங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
100% நல்ல எக்ஸாம்பிள்.
ரொம்ப நல்லா தெரியுங்க. நான் அவரை நம்ப மட்டும் இல்லை, எனக்கு நல்லா தெரியும் அவரை.
அவருக்கும் என்னைய தெரியும், எனக்கும் அவர நல்லா தெரியும். அப்படின்ற ஒரு அனுபவத்துக்கு வரோம் இல்லையா? I think அதுதான் பிரசன்டேஷனோட ஃபவுண்டேஷனா நான் பார்க்கிறேன்.
நான் பல நேரத்தில மெசேஜ்ல அத யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது நெறைய அரசியல் தலைவர்கள் கிறிஸ்துவை பத்தி மேடையில பேசுவாங்க. வசன கோட்டோட கூட பேசுவாங்க. ஆனால் அவங்க பேசுறதுக்கும், சபையில ஊழியக்காரங்க, விசுவாசிகள் கிறிஸ்துவ பத்தி பேசுறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. 2 பேரும் வசனம் எடுத்து தான் பேசுவாங்க. ஆனா 2 பேரும் ஆழமா விஷயங்கள சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அந்த வசனத்துக்கு கொடுக்கிறதுக்கும், ஏன்னா அவங்க அரசியல் ரீதியாக அதை எடுத்து பேசுவாங்க. அதே நேரத்தில இயேசுவை அனுபவ ரீதியா உணர்ந்தவங்க பிரசன்ட் பண்றதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நீங்க சொல்றதுல இன்னொரு ஒரு பாயிண்ட்டு, இந்த வசனம் பேசுறோம் இல்லையா? சில நேரம் நம்மளோட அவங்க நல்லா பேசுவாங்க.
பிரசன்டேஷன் ரொம்ப நல்லா இருக்கும்.
பிரசன்டேஷன் நல்லா இருக்கும். ஆனா, அவங்க வந்து படிச்சத பேசுறாங்க. நம்ம தெரிஞ்சத பேசுறோம்.
எஸ். தெரிஞ்சத, புரிஞ்சத, அறிஞ்சத பேசுறோம் நம்ம.
ஆமா. சோ அந்த அந்த கன்விக்ஷன் இருந்ததுன்னா, அதுதான் வந்து பிரசன்டேஷன் ஃபவுண்டேஷனா நான் பார்க்கிறது.
அப்போ ஒரு விஷயத்தை ஆழமா தெரிஞ்சுகிட்டு, அதுக்கப்புறம் பேசுறது நல்லா இருக்கும்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
அறிஞ்சா தான், அதாவது தெரிதலுக்கும், இப்ப நீங்க தெரிதல்னு ஒரு வேர்ட் யூஸ் பண்ணீங்க இல்லையா? தெரிதலுக்கும் அறிதலுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா.
எனக்கு தெரியும். ஒரு ஒரு பெரிய அரசியல்வாதிய எனக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவர் பேர் எனக்கு தெரியும். ஆனா எனக்கு ரொம்ப குளோஸா இருக்கவர நான்
பர்சனலா தெரியுமான்றது. அந்த தெரியல.
பர்சனலா தெரியுமா? கிரைஸ்ட்ட நம்ம பர்சனலா தெரிஞ்சுக்கிட்டா, அதுதான் பிரசன்டேஷனுடைய ஃபவுண்டேஷனே.
அப்போ கிறிஸ்துவை பத்தினதான ஒரு மிகச் சிறிதான புரிதலும், அறிதலும் இருந்து, அதுக்கப்புறம் போய் சொன்னா, அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு ஏன்னா நம்ம போன வாட்டி அதில தான் நம்ம நிறுத்தணும். நெறைய பேரு நம்மகிட்ட சத்தியத்த கேட்கறாங்க. ஆனா அவங்களுக்கு திருப்பி பதில் சொல்றதுக்கு நம்ம ஆட்களுக்கு தெரியல. நான் எப்பவுமே நினைப்பேன். என்ன அப்படின்னா, பிரசன்டேஷனுக்கு ஆவியானவர் தான் உதவி செய்றார். அதுல மாற்று கருத்தே இல்ல.
சான்ஸே இல்ல. அவர் மட்டும் தான்.
அவர் மட்டும் தான் சார். அதுக்காக நான் பைபிள் படிக்காம இருக்கிறது சரின்னு ஆகாது. அவர் தானே பேச போறாரு. இல்லையா? அவர் தான் அந்த இடத்துல பிரசன்ட் பண்ண ஹெல்ப் பண்ண போறாரு. ஆனா நான் பண்ண வேண்டிய பிரிப்பரேஷன்னு ஒண்ணு இருக்கு. நான் பட வேண்டிய ஆயத்தம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது ஒரு பையன் என்ன பண்ணான்னா, ஸ்கூலுக்கு போயிட்டு, ஆ ஆண்டவர் அறிஞ்ச பையன் தான். போனானா, படிக்காம போயிட்டானா. கர்த்தர் என்ன காப்பாத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு. படிக்காம போயிட்டானாம். ஒரு கொஸ்டின் பேப்பர்ல ஒண்ணுமே அவனுக்கு தெரியல. வசனம் எழுதி வச்சுட்டு வந்துட்டானாம். என்ன எழுதிட்டான்னா, இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், தேவனிடத்துல இரக்கம் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி. யாருன்னா டீச்சருக்கு. ஸோ, இப்ப இவனுக்கு சப்ஜெக்ட் தெரியாது. சப்ஜெக்ட் தெரியாது. ஆனா இவனுக்கு என்னன்னா மார்க் வேணும். அந்த மாரி தான் பிரிப்பரேஷன் இல்லாம போய் எக்ஸாமினேஷன்ல உட்கார்ற மாரி. நீங்க நீங்க பண்ண வேண்டிய பிரிப்பரேஷன பண்ணணும். ரெடியா இருக்கணும். ஆனால் அங்கே ஆண்டவர் பண்ண வேண்டிய பிரசன்டேஷன் அவர் பண்ணுவார். பிரிப்பரேஷன் இல்லாம பிரசன்டேஷன் வராது. ஆனால் நீங்க பண்ண பிரிப்பரேஷன அவர் எப்படி பிரசன்ட் பண்ணணுங்கிறது அவர்கிட்ட இருக்கு. அவர் எடுத்துப்பாரு. பல நேரத்தில நீங்க ரொம்ப நல்லா பிரசன்ட் பண்ணியிருப்பீங்க. பிரிப்பரேஷன் பண்ணியிருப்பீங்க. அதுல ஒரு பாயிண்ட்ட வச்சு அவர் மெசேஜையே முடிச்சுருவார். சில நேரத்தில நீங்க பிரிப்பேர் பண்ணிட்டு போயிருப்பீங்க. அத விட 100 மடங்கு அவர் பேசிட்டு இருப்பாரு.
ஸோ நான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்க இயேசுவ பத்தி சொல்லணும், அல்லது இந்த மாரி கேள்விகள் கேட்கறாங்க, பகுத்தறிவு அப்படின்ற பேர்ல கேள்வி கேட்கறாங்க, சயின்ஸுங்கிற பேர்ல கேட்கறாங்கன்னா, முதல்ல நீங்க கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகுங்க. ஆவியானவர் துணையோட ப்ரிப்பேர் ஆகுங்க. அதற்கு பிறகு நீங்கள் பண்ண வேண்டிய பிரசன்டேஷன் ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். அத நல்லா புரிஞ்சுக்கோங்க. அத பத்தின உங்களுக்கு முதல்ல உத்தரம் ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும். நீங்க நம்புறத பத்தி. அதானே சொல்ல வர்றீங்க?
எக்ஸாக்ட்டா. ஆக்சுவலி நீங்க சொன்னதுல ஒரு பாயிண்ட் நான் ஆட் பண்ண விரும்புறேன். ப்ரிப்பரேஷன் பண்ணாம போய் நின்னோம்னா, அதுக்கு என்ன அர்த்தம்னா, அத நான் பொருட்டா எடுக்கலன்னு அர்த்தம். அட்வான்டேஜா எடுத்துட்டு போய், நான் ஏதாவது போய் கதைய சொல்லுவேன். காட் வந்து காப்பாத்துவாருன்னு சொல்றது, அவர் அலட்சியப்படுத்துற ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
ரொம்ப சந்தோஷம் பிரதர். ஏன்னா, இதுல தான் நம்ம போன எபிசோட நிறுத்தணும். ஸோ அதிலிருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணா கரெக்ட்டா இருக்கும்னு யோசித்தேன். சரி, இப்ப நம்ம அந்த பிலீஃப்குள்ள வந்து பிரசன்டேஷன் பத்திலாம் தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு உள்ள ஜெனரேஷனுக்கு, இப்போ உள்ளவங்களுக்கு இந்த அறிவுசார் உலகம், இதுக்கு பேரு அறிவுசார் உலகம் ஆயிருச்சு. நாலேட்ஜ் வேர்ல்டு அப்படின்னு. இப்ப இந்த காலகட்டத்தில் ஒரு ஜென்ஸி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த பிள்ளைகள், இவர்கள் மத்தியில ஏன்னா நெறைய பெற்றோருக்கு இன்னைக்கு இருக்கிற கவலைகள்ல ஒண்ணு. அவங்களுக்கு நல்ல ஸ்பிரிச்சுவாலிட்டி பெற்றோருக்கு இருக்கு. பசங்கள சர்ச்சுக்கு கூட்டு போறாங்க. பசங்களும் கரெக்ட்டா சண்டே வராங்க. பட் இவங்களுடைய எதிர்பார்க்கிற ஸ்பிரிச்சுவாலிட்டி பசங்ககிட்ட இல்ல. நெறைய உள்ளுக்குள்ள வந்து புழுங்கிக்கிட்டு இருக்காங்க பேரண்ட்ஸ். ஸோ இந்த ஜென்ஸிக்கு நம்ம எப்படி இத சொல்லலாம்? என்ன என்ன அவங்களுக்கு தேவை இன்னைக்கு? ஸ்பிரிச்சுவல் தேவை என்ன அப்படிங்கிற மாரி சொன்னீங்கன்னா நல்லாருக்கும்.
டெஃபினட்டா. இப்ப ஜெனரேஷன் ஜிங்கிறது நம்ம 2000க்கு அப்புறம் வந்த ஜெனரேஷன் சொல்றோம். அதுக்கு முந்தின தான் 90s kids நம்ம கலோக்கியலா சொல்லுவோம். இப்ப இந்த கிட்ஸ் கிட்ட இந்த இப்ப இருக்கிற 2000க்கு மேல இருக்க கிட்ஸ் கிட்ட என்ன பெரிய பிரச்சனைனா, நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, கூகுள் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு காமிப்பாங்க. நீங்க சொன்னது ரைட்னாலும் உங்களுக்கு காமிப்பாங்க. நீங்க சொன்னதுல அவங்களுக்கு ஏதாவது மாறுபாடான கருத்து இருந்துச்சுனாலும் காமிப்பாங்க.
பயங்கரமா நான் அனுபவப்பட்டிருக்கேன் பிரதர் இதுல. நான் மெசேஜ் குடுத்துட்டே இருக்கும்போது ஒரு கூட்டத்தில 4 வாலிபர்கள் பின்னாடி உட்கார்ந்து மொபைல் நோண்டிட்டே இருக்காங்க. எனக்கு இந்த செய்தி குடுக்கும்போது மொபைல் நோண்டுனா கொஞ்சம் கோவம் வரும். என்னடா இவங்க செய்திய கேட்காம இப்படி ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு. சரி விட்டுட்டேன் அவங்கள. கூட்டம் முடிஞ்ச பிறகு அந்த பசங்க வந்தாங்க. அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்தாங்க. அங்கிள் நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட்டா தான் இருந்துச்சு அப்படின்னானுங்க. நான் சொன்னேன், என்னப்பா சொல்றீங்கன்னு. நீங்க போட போட எவிடன்ஸ் பார்த்தோம். எல்லா எவிடன்ஸும் கரெக்ட்டா தான் இருக்குது அப்படின்னு. இன்னைக்கு இதுதான் எனக்கு அன்னையிலிருந்து ரொம்ப நான் ஒரு மாரி ஆயிட்டேன். எப்படி ஆயிட்டேன்னா, இனி எடுக்கிற எவிடன்ஸ ஒரு தடவைக்கு 3 தடவை என்ன பண்ண வேண்டியிருக்கு? ரொம்ப கேர்ஃபுல்லா எடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா, ஸ்பாட்ல எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சொல்றது சரியா, தப்பா? இல்லன்னா இமிடியேட்டா அங்கேயே சொல்லிர்றாங்க. இவர் தப்பா பேசுறாரு. இது ராங்கா இருக்கு அப்படின்றது. ஸோ நீங்க சொன்னா எனக்கு அது ஞாபகத்துல வந்துருச்சு.
இத பண்ண உடனே பேரண்ட்ஸ்க்கும் பார்க்குறவங்களுக்கும் எப்படி தோணும்னா, பார்த்தீங்களா என் புள்ள எவ்வளோ பிரில்லியன்ட்டா இருக்கு. எவ்வளோ புத்திசாலித்தனமா நம்ம சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து கரெக்ட்டா தப்பான்றத பார்த்து சொல்ற அளவுக்கு அட்வான்ஸ்மென்ட் இருக்கு. அப்படிங்கிற மாரி தெரியும் அது. ஆக்சுவலி இது அட்வான்ஸ்மென்ட்ன்னு நமக்கு இருந்தா கூட, அட்வான்ஸ்மென்ட் மாரி தெரிஞ்சா கூட, இதுல ஹிடனா ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கு. நடுவுல ஒரு ஒரு சில மாசங்களுக்கு முன்னாடி வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம்ல ஒரு ஆர்டிக்கிள் படிச்சேன்.
அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ஜெனரேஷன் இந்த மொபைல் ஃபோன்ல எல்லாத்துக்கும் உடனே உடனே பார்த்து வராங்க இல்லையா? இது வந்து ஆங்ஷியஸ் ஜெனரேஷன்ங்கிறாங்க.
All of a sudden, it's as though someone turns on a light switch and the levels of anxiety and depression skyrocket, especially in girls. By 2015, they've traded in their flip phones for smartphones with a front-facing camera, high-speed internet, and super addictive, super viral social media on the phone, which wasn't possible in 2010. No smartphone before age 14, or high school in the United States, but age 14. No social media until age 16. Social media is wildly inappropriate for children, talking with strangers, getting addicted.
Okay.
ஆன்சைட்டிங்கிறது ஒரு ப்ராப்ளம்.
ப்ராப்ளம்.
அது மைண்ட்ல இருக்க ஒரு ப்ராப்ளம். இந்த மொபைல்ல ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க வெரிஃபை பண்ணி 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 பார்க்க பார்க்க உடனே அவங்களுக்கு ரிசல்ட் தெரியணும். சுவிட்ச போடணும்னா அவங்க நடக்கணும்.
இமிடியேட்டா உடனே வந்துடணும் அது.
உடனே வந்துரணும். ஒரு நாள் மொபைல புடுங்கிட்டீங்கன்னா அவ்வளோதான்.
ஒரு நாளா? 1 மணி நேரம். நீங்க ஒரு நாளுக்கெல்லாம் போகாதீங்க. இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கெல்லாம் 1 ஹவர் ஃபோன் இல்லாம இருக்க முடியாது. அந்த இடத்துக்கு அவங்க ஆயிட்டாங்க. கிளாஸ் ரூம்ல ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலும், அவன் தெரியாம யூஸ் பண்ணணும்னு தான் நினைக்கிறானே ஒழிய, அத யூஸ் பண்ணாம இருக்கக்கூடாதுன்னு அவன் நினைக்க மாட்டேங்கிறான்.
இப்படி சொல்றான். யூஸ் பண்ணாம இருக்க முடியல உங்களுக்கு.
முடியல அவங்களால. அடிக்ட் எல்லாம் தாண்டிட்டாங்க அவங்க.
வந்துட்டாங்களா? இது ஆங்சைட்டியோட ஒரு ப்ராப்ளம். இப்ப இதுல என்ன பிரச்சனைனா, இவங்க கேட்கறாங்க இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் ப்ரூஃப காமிங்க, ப்ரூஃப காமிங்கன்ட்டு. அதுக்கு இந்த பேட்டர்ன் ஆஃப் திங்கிங் ஒரு காரணம். எல்லாத்துக்கும் டக்குன்னு கூகுள்ல எடுத்து காமிக்கிறது. இவங்கள இன்னொரு தமிழ்ல இன்னொரு நல்ல ஒரு வேர்ட்ல சொல்லணும்னா, நம்பிக்கை இல்லா ஜெனரேஷன்.
நம்பிக்கை இல்லா ஜெனரேஷன். ஓகே.
இவங்களுக்கு நம்பிக்கைங்கிறதே இருக்காது. எல்லாத்துக்கும் ஒரு ப்ரூஃப காமிக்கணும்.
ஆமா. வசனத்தின்படி நீங்க சொல்றத நான் சொல்றேன். அப்படி வசனத்தின்படி நம்பப்படுதல் மேல் உறுதியும், காணப்படாத மேல் நிச்சயம் தான் விசுவாசம். இல்லைங்களா? காணப்படாததன் மேல் நிச்சயம். இவங்களுக்கு பார்த்தா மட்டும் தான் நம்புவாங்க. இல்லன்னா அவங்க நம்பவே மாட்டாங்க இன்னைக்கு எதையுமே. அப்ப விசுவாசத்திலே இவங்க பலகீனமா இருக்கிறாங்கன்றது நான் ஸ்பிரிச்சுவலா சொல்றேன். அதே தான்.
நீங்க ஸ்பிரிச்சுவலா சொல்றீங்கல்ல, இத நேச்சுரலா பாருங்க. மேரேஜ் பண்ணும்போது ஒரு பொண்ணையோ, பையனையோ பார்த்து மேரேஜ் பண்றாங்க. பண்ணி வைக்கிறாங்க. இல்லாட்டி இவங்க பண்றாங்க. அது லாங் டெர்ம் ஒரு ரிலேஷன்ஷிப். 30, 50 வருஷம், 60 வருஷம் அது ஓடணும். இவங்க பார்க்கறத மட்டும் தானே வச்சு நம்புறாங்க. அப்ப இவங்களுடைய டெசிஷனே கன்விக்ஷன் பேஸ்டா இல்ல. ஸ்பிரிச்சுவாலிட்டிய மட்டும் வச்சு சொல்லல. சராசரியா நீங்க பாருங்க. இவங்களோட டெசிஷன் எல்லாமே நம்பர் வச்சும், எப்படி இருக்காரு பார்க்கறதுக்கு அப்பியரன்ஸ், நம்பிக்கைங்கிற காம்போனன்ட்டே அதுல இப்ப இருக்கு.
எல்லாமே சேலரி பேஸ்ல தான். படிப்பு பேஸ்ல. எல்லாமே வந்துட்டு ப்ரூஃப் பேஸ்ல இருக்கு அவங்களுக்கு.
எல்லாமே எவிடன்ஸ் பேஸ்ல இருக்கு.
எவிடன்ஸ் பேஸ்ல.
அதனால தான் இவங்களால நம்பவும் முடியல.
ஸோ நம்பிக்கைங்கிற பார்ட்டே உங்ககிட்ட அந்த அப்படி ஒரு விஷயமே இப்போ உங்ககிட்ட மிஸ் ஆகுற தொடங்கியிருக்கு.
மிஸ் ஆக தொடங்குச்சா? தொடங்கிருச்சு. அதனால இவங்க என்ன ஆயிடுறாங்கன்னா ஆன்ஷியஸ் ஆயிடுறாங்க.
ஓகே. எதுனாலும் பார்த்தா தான் அவங்களுக்கு வந்து திருப்தி ஆகுது. ஆ, இவங்க சொல்றாங்க கரெக்ட்டா தான் இருக்குங்கிற தாட் அவங்களுக்குள்ள வரல. கரெக்ட்டா அப்படின்றத ஒரு தடவ செக் செக் பண்ணிக்கணும்.
செக் பண்ணிக்கணும். இதுல இன்னொரு பிரச்சனை ஆகும். இவங்க பெருசா புத்திசாலித்தனமா தெரியுது இல்லையா பாக்குறதுக்கு, இவங்க எதை வேணாலும் நம்புவாங்க.
இது ஒரு பெரிய ப்ராப்ளம் பிரதர் இன்னைக்கு. அத நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நான் பின்னாடி அதில உள்ளத சொல்றேன் நான்.
சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேனே. சாராயம் குடிக்கிறது கரெக்டா தப்பான்னு நீங்க கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
தப்பு தான்.
தப்பு தானே? அதுக்கு ரிப்போர்ட் இருக்கு. அளவா நீங்க ஆல்கஹால் குடிச்சா உடம்புக்கு நல்லது அப்படின்னு சயின்டிஃபிக் ஜேர்னல் ஒன்று இருக்கும். அதை பார்த்தா அவங்க நம்பிடுவாங்க.
ஓகே. அதாவது இப்ப இவங்க என்ன டேட்டா சொல்லுதோ அத நம்புறாங்க. டேட்டா சரியா தவறாங்கிற கான்செப்ட்டே இவங்களுக்கு இல்ல இப்ப. இவங்க போன உடனே எது ஃபர்ஸ்ட் பாப்பப் ஆகுதோ, அந்த Googleல எது ஃபர்ஸ்ட் வருதோ, அத ப்ரூஃபா எடுத்துக்கிறாங்க. நம்ம சொல்றதனுடைய விஷயத்தினுடையதான ஏன் காரண காரியங்கள் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. புரியாம அவங்க போய் பார்க்கும்போது அந்த டேட்டா தப்பா கூட இருக்கலாம். யாராவது ஒருத்தர் தப்பா அப்லோட் பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு தெரிஞ்சத தப்பா அப்லோட் பண்ணியிருக்கலாம். ஆனாலும் கூட அவர்கள் அத அவங்க ஆராய்ஞ்சு பார்க்கிறதெல்லாம் கிடையாது. அத அப்படியே எடுத்துக்கிட்டு பாருங்க, இதுல குடிக்கலான்னு போட்டிருக்கு. ஏன் ஒயின் குடிச்சா என்ன தப்பு? அப்படின்ற கொஸ்டினுக்கு வந்துர்றாங்க.
அழகா சொன்னீங்க. ஆனா அதுல இருக்க பிரச்சனை நம்மளுக்கு தெரியும்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் அவன் வைன் குடிக்க ஆரம்பிப்பான். அதுக்கு அடுத்து அடிக்ட் ஆயிடுவான். அதனால அழிஞ்சு போன கூட்டம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி எக்கச்சக்கமா இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, அதிகப்படியான விடோஸ் ஆகிற இது வந்து because of இந்த ஆல்கஹால் அடிக்ஷன்னால ஹஸ்பண்ட்ஸ் இறந்து போயிடுறாங்க, ஹெல்த் இஷ்யூ வந்துருது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவும் அந்த ரிப்போர்ட் இவங்களுக்கு சொல்லாது. ஃபர்ஸ்ட்டு சொல்கிறது டக்குன்னு பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு ப்ரூஃப் வச்சிருக்கேன், ஆல்கஹால் குடிச்சிங்கன்னா நல்லதுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா
அந்த அளவு குடிச்சா உடம்புக்கு நல்லதுன்னு தான் போட்டிருக்கிறாங்க. நீங்க என்ன குடிக்க வேணான்றீங்க அப்படிம்பான்.
அப்படிம்பா. இப்போ இவங்க பேசிஸே பார்த்தீங்கன்னா எவிடன்ஸ் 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 எவிடன்ஸ்னு பேசி பேசி இவங்களுக்கு எதை நம்பணும் எதை நம்பக்கூடாதுன்னே தெரியாமல் போயிடும். இதெல்லாம் ஒரு சைடு வந்துட்டு இருக்கு. அடுத்த பிரச்சனை ஏஐன்னு ஒன்று புதுசாக வருது இப்போ.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட கூட இன்னும் ஒரு 5 இயர்ஸில், 5 இயர்ஸ்லாம் இல்லை, இன்னும் ஃபியூ இயர்ஸில் எது ஒரிஜினல் எது விர்ச்சுவலுங்கிற வித்தியாசமே தெரியாமல் போயிடும்.
அது எது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் செய்யப்பட்டது, எது உண்மையானது அப்படிங்கிற அந்த புரிதலே உங்களுக்கு இருக்காதுன்றீங்க.
புரிதலே இல்லாமல் போயிடும்.
ஓகே.
இது இன்னொரு வேர்டில் சொல்கிறேன், உண்மைக்கும் பொய்க்கும் இருக்க வித்தியாசமே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது.
நான் அந்த வீடியோ வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன். ஃபோன் எடுத்துட்டு வந்து காட்டுறாரு. அந்த ஃபோன்ல நான் இங்கிலீஷ்ல பேசிட்டு இருக்கேன் பிரதர். நான் இங்கிலீஷ்ல மெசேஜே குடுத்ததில்ல. நான் தான் பேசுறேன் பிரதர் அதுல. இங்கிலீஷ்ல தான் பேசுறேன். லிப் வேற சிங்க் ஆகுது பிரதர். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. நான் கேட்டேன், "இது என்னது இது? நான் இது பேசலையே. நான் எங்கேயுமே இங்கிலீஷ்ல குடுத்த மாரி எனக்கு தெரியலையே" அப்படின்னு. அவர் சொன்னாங்க, "இல்ல இது ஏஐல நாங்க பண்ணியிருக்கிறோம். இப்ப தான் ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து செக் பண்ணி பார்த்தோம். இது வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்திருக்கு" அப்படின்ட்டு. பிரதர் இப்ப நான் குடுக்காத மெசேஜ நாளைக்கு அவங்க யாரோ ஒரு சேனல்ல அப்லோட் பண்ணி ஒரு ராங் டாக்ட்ரினாகவோ, இல்ல ஒரு தப்பான விஷயத்த சொன்னாலோ, இதுல நம்பாதவங்கள விட நம்புறவங்க தான் ஜாஸ்தி இருப்பாங்க. இப்ப நீங்க சொன்ன மாரி உண்மைக்கும் பொய்க்குமான டிஃபரன்ஸ் வந்து இவங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியல இப்ப. எப்படி கண்டுபிடிப்பாங்க?
தெரியாது.
தெரியாது. நான் அதனால ஒரு ஒரு வீடியோவே போட்டிருக்கேன் பிரதர். ஒரு ஒரு என்ன சொல்றது? எச்சரிப்பு வீடியோ ஒண்ணு போட்டிருக்கேன் HLMல. என்ன குடுத்துருக்கேன்னா, எங்க HLM வீடியோஸ்ல நான் இத கூட யூஸ் பண்ணிக்கிறேன் பிரதர். HLM உடைய சேனல்ல வரக்கூடியத நம்ம மெசேஜ் மட்டும் தான் ஆத்தரைஸ்ட்.
ஒரிஜினல்.
ஒரிஜினல். இதை தவிர்த்து வேற எங்க எந்த சேனல்ல யார் போட்டாலும், அது ஒரிஜினலா இல்ல பொய்யாங்கிறதுக்கு நாங்க உத்தரவாதம் இல்ல. 10 உண்ம வரும். அதுல 2 பொய் கூட வர வாய்ப்பு இருக்கு. அந்த உண்மைய வச்சுக்கிட்டு இந்த 2 பொய்யையும் அவங்க சொல்லிருவாங்க. ஒரு உதாரணம், நம்ம சேனல் பேர்லயே HLM அப்படின்ற பேர்லயே ஒருத்தர் சேனல் தொடங்கியிருக்காரு.
ஓ!
அஃபிஷியல்ன்ற பேர் வச்சிருக்காரு அவரு. HLM official.
நீங்க கூட அஃபிஷியல்னு வச்சிருக்கீங்க.
நான் வைக்கல. HLM official நான் வைக்கல. அவர் HLM அஃபிஷியல்னு வச்சிருக்காரு. இன்னொரு தம்பி HLM உடைய வெறும் மெசேஜஸே போட்டு அதுல ஆஃபரிங் கேட்கிறான். எங்க சேனலுக்கு உதவி செய்யுங்க. பிரதர் இதுவரைக்கும் நம்ம சேனல் அப்படி கேட்டதே இல்ல.
நானும் பார்த்ததே இல்ல நீங்க பேசி.
நம்ம இப்ப ஜனங்க என்ன நினைப்பாங்க? இத வச்சுட்டு இப்ப என்ன நினைப்பாங்க? ஆட்டோமேட்டிக்கா இப்ப இவங்களும் கேட்க தொடங்கியிருக்காங்க போல. அதனால இப்ப நான் காஷன் வீடியோவே என்ன போட்டிருக்கேன்னா, HLMல வரக்கூடியதான வீடியோஸ் மட்டும் தான். அந்த HLM 04 இந்த சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் மட்டும் தான் நம்ம அப்லோட் பண்றது. நடுவுல எனக்கு இன்னொரு பயமும் வந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெறையா சேனல்காரங்க பாவம் அவங்க போடுறாங்க. என்னன்னா, அவங்க சேனல் ஹேக் பண்ணப்பட்டுருச்சு அப்படின்னு. அவங்க சேனலே ஹேக் பண்ணிட்டு இருக்காங்க. யாரோ பாஸ்வேர்ட் எல்லாம் போட்டு சேனல் ஹேக் பண்ணி, இவங்க இவங்க போடாத வீடியோலாம் அதுல வருது.
ஐயய்யோ!
பான் வீடியோஸ் எல்லாம் வந்திருக்கு.
அச்சச்சோ!
நான் செக்குலர் சேனல்ஸ்ல சொல்றேன். அவங்க அனவுன்ஸ்மென்ட் குடுக்குறாங்க. இது நாங்க போடல. இது எங்க சேனல்து இல்ல. சோ சேனல ஹேக் பண்ற டீம் ஒண்ணு இருக்கு. இப்ப நான் அதையுமே யோசிச்சுட்டு இருக்கேன். HLMல நாங்க போடுறது, நாங்க அப்லோட் பண்றது. ஒரு தடவைக்கு 2 தடவ வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு உண்மைக்கும் பொய்க்கும் வித்தியாசம். நானே பேசுற மாரி இருக்கும். வேற லாங்குவேஜ்ல வரும். ஆனா நான் பேசுனதான்னு தெரியாது. ஸோ இப்ப நம்ம வந்து கன்னடா, தெலுங்கு, ஹிந்தியில HLMல போடுறோம். நான் அத யூஸ் பண்ணிக்கிட்டேன் பிரதர். ஒரு இதுக்காக. சரி சொல்லுங்க.
ஸோ இப்போ இதில் என்னன்னா, மனுஷனுடைய வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா பிலீஃபுங்கிற அடிப்படையில் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம முந்தியுமே லாங் பேக் பேசியிருக்கிறோம். பிலீஃப் ஆர் கன்விக்ஷன், அதுதான் ஃபவுண்டேஷன். அதை வச்சு தான் நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. அதுக்கு மேலே தான் நீங்கள் திங்கிங் இருக்கும். அதுக்கு மேலே தான் உங்களோட டெசிஷனும் இருக்கும், ஆர் ஜட்ஜ்மெண்ட்டும் இருக்கும். அதனால தான் வசனம் சொல்லுது, நீதிமொழிகள் 8:14 வாசிக்கிறோம், ஆலோசனையும் மெய் ஞானமும் என்னுடையவைகள், நானே புத்தி, வல்லமை என்னுடையது. இது இங்கிலீஷ் எப்படி இருக்குன்னா, ஜட்ஜ்மெண்ட் is மைன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றதா இருக்கும்.
ஓகே.
அந்த காடு மேல, பைபிள் மேல இருக்கிற அந்த விசுவாசமும் கடவுள் மேல இருக்கிற நம்ம நம்பிக்கையை வச்சுதான் அதுக்கு மேலதான் நம்மளுடைய டெசிஷன் மேக்கிங்கே லைஃப்ல இருக்கும்.
ஸோ நம்ம பிலீஃப் என்னவோ நம்ம அதை தான் திங்க் பண்ண போகிறோம். நம்ம திங்கிங் என்னவோ அதன்படி தான் நம்ம ஜட்ஜ் பண்ண போகிறோம்,
அதை வச்சுதான் நம்ம எல்லாமே செய்ய போறோம் லைஃப்.
செய்ய போகிறோம். Right, okay.
ஆனா இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல என்ன ப்ராப்ளம்னா, இவங்க எல்லாம் எவிடன்ஸ் எவிடன்ஸ்னு பேசி அந்த பிலீஃப்ங்கிற கோஷன்ட்டே இவங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு.
இவங்க எதையுமே இப்போ ஒன்று எதையுமே பிலீஃப் பண்ணுறது இல்லை, இல்லை எல்லாத்தையும் பிலீஃப் பண்ணுறாங்க, பொய்யை நம்புறாங்க.
இல்லாட்டி பொய்யை நம்புறாங்க. இப்ப எப்படி பிலீவ் பண்ணணும், எதை பிலீவ் பண்ணணும், எதை பிலீவ் பண்ணக்கூடாது, எப்படி பிலீவ் பண்ணக்கூடாதுன்றத சொல்லிக் கொடுக்கறதுக்கு சயின்ஸ்ல ஒரே ஒரு பேஜ் கூட கிடையாது.
இவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லிக் கொடுக்குறது சயின்ஸால முடியாது.
சயின்ஸ் சொல்ல முடியாது. இதை யார் சொல்லிக் கொடுப்பா அப்படின்னா, இதுக்கும் சிஸ்டமேட்டிக் தியாலஜி தான் வேணும்.
ஓகே. நம்ம போன எபிசோடில் பார்த்தோம் சிஸ்டமேட்டிக் தியாலஜி, முறைப்படுத்தப்பட்டதான இந்த இறையியல் பாடம்.
ஆமா, இறையியல் படம். ஸோ இறையியல்லாம் என்ன அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. தியாலஜி. அப்ப இதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்ளை பண்ண போற டொமைன் பார்த்தீங்கன்னா, எட்டிமாலஜி அப்படின்னு ஒன்று இருக்கு. எட்டிமாலஜி என்ன அப்படின்னா, சொற்பிறப்பியல். ஒரு சொல் இருக்கு, அது எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத தான் எட்டிமாலஜி நம்ம படிக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நாத்தனார்னு ஒரு உறவு ஃபேமிலியில் இருக்கு.
ஆமாம், சிஸ்டர் இன் லா.
சிஸ்டர் இன் லா சொன்னா, அவர் ஒரு ஹஸ்பண்ட் இருக்காங்க, அவருடைய அக்காவோ தங்கச்சியோ ஒய்ஃபுக்கு நாத்தனார்னு வரும். இந்த நாத்தனார்னு வேர்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட்டு வந்து விதையை போட்டு ஒரு இடத்துல நாத்துந்து உருவாக்குவாங்க.
ஆமாம், மொத்தமாக சேர்த்து ஒரு இடத்துல இது பண்ணுவாங்க, அரிக்கட்டும்பாங்க அதுக்கு பேர்.
ஆமாம், அது வந்து வயல் எல்லா இடத்துலையும் அதை போட மாட்டாங்க. ஒரே இடத்துல மட்டும் அந்த மொத்த விதையும் கொட்டி அது கண்ணா பின்னான்னு முளைக்கும். முளைச்ச விதையை என்ன பண்ணுவாங்கன்னா, அது பேர் தான் நாத்தும்பாங்க. அதை பிடுங்கி வயலில் எங்கே வைக்கணுமோ வரிசையாக நடுவாங்க.
வரிசையா நட்டுக்கிட்டே போவாங்க.
அதான் நாற்று நடுறதும்பா.
அதான் ஒரு 10 அரிக்கட்டை அங்கங்கே வச்சுட்டு அதை முளைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த 10 அரிக்கட்டை 10 பேர் எடுத்து ஆளுக்கு வரிசையாக நட்டுக்கிட்டே போவாங்க.
ஆமாம், இந்த நாத்தனாருங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னா, இந்த நாத்துங்கிறது அங்கேயே இருக்க போகிற இடம் கிடையாது. அதே மாதிரி இந்த பெண்ணும் அந்த வீட்டில் இருக்க போகிற ஆள் கிடையாது. அதை எடுத்து இன்னொரு வீட்டில் மேரேஜ் பண்ணி கொடுத்து.
விளைந்தது ஒரு இடம், நடப்படுவது ஒரு இடம். நாற்று ஆனா அங்கேருந்து போச்சு. அவ தான் இவங்க நாத்தனார். ஒரு இடத்துல பிறந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்க. ஓகே.
ஸோ இதுதான் வந்து அந்த சொல்லு உருவானதுக்கு அந்த ஸ்டோரி. அதே மாதிரி தியாலஜி, அது இறை இயல்.
இறையியல் அப்படிங்கிறது தியாலஜி.
தியோஸ்னா கிரீக்ல வந்து பார்த்தீங்கன்னா காட். லாஜினா நம்மளுக்கு தெரியும் ஸ்டடி. Study about God.
Okay. தியாலஜின்னா தேவனை பற்றி படிப்பது.
அதை சிஸ்டமேட்டிக்காக படிப்பது. ஒருவேளை இப்போ கேட்பாங்க, நாங்கள் வாரம் வாரம் நம்ம போய் இப்போ சர்ச்சுக்கு போய் நம்ம கேட்குறது தியாலஜி கிடையாதா அப்படின்னு. இல்லைன்னு நான் சொல்லலை. அதையே ஒரு வரமுறைக்கு டெஃபினேஷனோட, நம்ம யூஸ்வலாக டெஃபினேஷன் ரொம்ப முக்கியம். டெஃபினேஷனோட படித்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக படிக்கிறது தான் நம்ம சிஸ்டமேட்டிக் தியாலஜின்னு சொல்லிட்டு.
அதத்தான் சர்ச்சஸ்ல முந்தி, இப்ப நிறைய சர்ச்சஸ்ல நிறுத்திட்டாங்க. முந்தி பல சபைகள்ல வேத பாடம்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. Bible study. அது பல பாஸ்டர்ஸ் மேய்ப்பர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு புக்கை எடுத்துக்கிட்டு அந்த புக்கை சிஸ்டமேட்டிக்கா சொல்லி தருவாங்க. அந்த புக்கு என்ன சொல்லுது, எத்தனை அதிகாரம் இருக்கு, எத்தனை வசனம் இருக்கு, அந்த புக்கோட மைய கருத்து என்ன, அப்புறம் அதுக்குள்ள இருக்க ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ள போவாங்க. ஸோ அதனால தியாலஜி என்றால் முறையாக தேவனை பற்றி படித்தல், அதுதான் தியாலஜி. ஓகே.
தியாலஜி வந்து இப்போ நிறைய பேர் யோசிப்பாங்க, தியாலஜி வந்து ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கைக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டால், ஆன்மீக வாழ்க்கைக்கு இல்லாட்டி நம்ம நித்தியத்துக்கு மட்டும்தான் அதை படிக்கிறோமான்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடையாது. ஒரு தியாலஜி ஒரு ஸ்ட்ராங் பிலீஃப், அதாவது நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது, நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய கிஃப்டில் ஒரு gift what to believe and what not to believe.
எதை விசுவாசிக்கணும், எதை விசுவாசிக்க கூடாது.
ஆமாம், அதை சொல்லி கொடுக்குறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம்.
Praise God. அருமையான line brother, very nice line.
அது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு மேலே தான் அவங்களோட திங்கிங் எல்லாமே இருக்கும்.
கரெக்ட். எதை விசுவாசிக்கிறாங்களோ அதன் மேலே அவங்களுடைய நம்பிக்கை, அதோடைய சிந்தனைகள், அவனுடைய தாட்ஸ் இருக்கும்.
தாட்ஸ் இருக்கும். அந்த தாட்ஸுக்கு மேலே தான் அந்த லைஃபோட மொத்த டெசிஷனும் இருக்கும்.
அவன் எடுக்க போகிற எல்லா முடிவும் அதன் அடிப்படையில் தான் இருக்கும்.
ஆமாம், அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக எடுக்க போகிற முடிவுகளும் பார்த்தீங்கன்னா அந்த டெசிஷனை வச்சு தான் அவங்க ஜட்ஜே பண்ணுவாங்க ஒரு விஷயத்த.
அப்போ பெற்றோர் முதல்ல பிள்ளைகளுக்கு எதை நம்பணுங்கிறத சொல்லிக் கொடுக்கணும், எதை நம்பக்கூடாதுங்கிறத சொல்லிக் கொடுக்கணும்.
எப்படி நம்பணும், எப்படி நம்பக்கூடாது, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்.
எதை சொல்லிக் கொடுக்கணும். பெற்றோர் இப்போ சொல்லிக் கொடுக்கறது எதுன்னா, எது எதிர்காலம், எதை படித்தா நீ நல்லா இருப்ப, எதை படித்தா நல்லா சம்பாதிப்ப, எதை படித்தா வீடு கட்டுவ, எதை படித்தா அமெரிக்காவுக்கு போவ, எதை படித்தா உனக்கு நல்லா கல்யாணம் ஆகும், இதுதான் அவங்களுடைய கட்டமைப்புக்குள்ள அவங்க. ஏன்னா அவங்க பிலீஃப் வந்து பணத்துலேயும் வசதியான வாழ்க்கையிலும் இருக்குது. ஸோ அவங்க பிலீஃபின் அடிப்படையில் அவங்க யோசிக்கிறாங்க. அவங்க யோசனை அடிப்படையில் பசங்களுக்கு முடிவெடுக்கிறாங்க. அதான் நம்ம சொல்கிறோம்.
இன்னைக்கு ஜென்ரேஷன் மோசம் மோசம் நம்ம நிறைய புலம்புறோம் இல்லையா, அது காரணமே நம்ம தான் ஆக்சுவலி.
பெற்றோர் தான்.
நம்மன்னு சொல்றது இதுக்கு முந்தின ஜென்ரேஷன் இருந்த பெற்றோர் தான் காரணம். அவனுக்கு நம்ம தானே சொல்லிக் கொடுத்தோம். மணி is எவ்ரி திங்கிறத யாரும் சொல்லிக் கொடுத்தா?
இந்த சமூகமும் அந்த பெற்றோரும் தான் சொல்லிக் குடுத்தாங்க. ஆனா என்னன்னா, இவங்க இந்த பிலீஃப கரெக்ட்டா சொல்லிக் குடுக்கும்போது, அவங்க டிசர்ன்மென்ட், அவங்க எப்படி திங்க் பண்ணணும், அவங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்ல அவங்க எப்படி இருக்கணும், ஃபேமிலி லைஃப்ல எப்படி இருக்கணும், அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல எப்படி இருக்கணும், இது எல்லாத்தோட கூறும் பார்த்தீங்கன்னா, இந்த நம்பிக்கையில தான் இருக்கு. அத சொல்லிக் குடுக்கிறதுக்கு ஒரு டிசிப்ளின் தான், இல்லாட்டி அத சொல்லிக் குடுக்கிற ஒரே டிசிப்ளின் தான் தியாலஜி ஆர் இந்த மிகப்பெரிய வேதாகமம்.
இப்போ நான் அப்படியே 100% ஏத்துக்கிறேன். எனக்கு மாற்று கருத்தே இல்ல. பட் இத பெற்றோர் அந்த பிலீஃப வந்து சொல்லிக் குடுக்கணும் அப்படின்னு சொன்னா, முதல்ல அவங்களுக்கு அது மேல பிலீஃப் இருக்கணுங்க. இல்லையா? ஏன்னா இவங்க they are all Christians. But they are not spiritual people. They are all religious people. இங்க அதுதான் இப்ப பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகணுங்கிற ஒழுங்கு சொல்லிக் குடுக்குறாங்க. மத்த 6 நாட்களும் உலகத்தோடு கூட போராடுவது எப்படின்னு தான் சொல்லிக் குடுக்குறாங்க. எனக்கு சொன்ன அந்த வேர்டு நல்லா ஞாபகம் இருக்கு. படிக்காட்டி நடுத்தெருவுல நிப்ப அப்படிங்கிறது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் இப்பவும் படிப்புக்கு எதிராளி அல்ல. படிப்பு இருந்தாலும் நடுத்தெருவுல நிக்கிறவங்க நெறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா இயேசு இருந்தால், தேவன் இருந்தால் நடுத்தெருவுல நிக்கிறவன் ஒருத்தன் கூட இல்ல.
நீங்க ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட் சொன்னீங்க. கிறிஸ்துவுக்குள்ள ஒருத்தர் இருந்தா, அவங்களுக்கு எப்படி திங்க் பண்றதுங்கிறது கரெக்ட்டா இருக்கும். எப்படி ஒழுங்கா திங்க் பண்றதுன்னு தெரிஞ்சா, அவன் எடுக்கிற டெசிஷன் கரெக்ட்டா இருக்கும். இந்த படிப்பு சொல்லிக் குடுக்குமா? டைவர்ஸ் பண்ணிட்டு போகக்கூடாதுன்னு.
படிப்பு தான் சொல்லிக் குடுக்குது டிவோர்ஸ் பண்ண சொல்லி. அறிவு வந்துருச்சுங்கிறான். நல்ல வேளை எனக்கு அறிவு வந்து டைவர்ஸ் பண்ணேங்கிறான். எங்க அப்பா அம்மாலாம் அறிவு கெட்டத்தனமா 30 வருஷம் இதே பிரச்சனையில வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்ப நல்ல வேளை பார்த்தேன் சரியில்ல 3 மந்த்ஸ் முடிச்சிட்டேன்ட்டான். காரணம் அறிவு தாங்கிறான் அவன். நான் சொல்லல. இன்ஸ்டால போடுறாங்க அவங்க சொல்றான்.
இன்னும் அடுத்த 10 வருஷம் கழிச்சு அவன் என்ன செய்வான்? அது அவனுக்கு யோசிக்க தெரியாது. ஸோ இதெல்லாம் சொல்லிக் குடுக்குற ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வேதாகமம், ஆண்டவருக்கு எடுத்த காரியங்கள். இது சரியா இருந்துச்சுன்னா, டெஃபினட்டா அவங்க எந்த சூழ்நிலையும் வின் பண்ணி வருவாங்க. யோசிச்சு பாருங்க, ஆரம்ப காலத்து கிறிஸ்தவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. அவங்க பிரச்சனைய தானே ஜெயிச்சாங்க. சூழ்நிலைய தானே அவங்க ஜெயிச்சாங்க. ஆனா நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் ஏன் பண்ண முடியலன்னா, ஃபவுண்டேஷன், அந்த பிலீஃப்ங்கிற ஃபவுண்டேஷன்ல இருக்கிற ப்ராப்ளம்.
இவங்க எல்லாருமே பிரச்சனைய விட்டு ஓரம் போய், பிரச்சனை இல்லாத இடத்துல இருக்கணும்னு போகுறாங்க. அங்க ஒரு பிரச்சனை வருது. திருப்பி அங்க இன்னொரு இடத்துக்கு போறாங்களே ஒழிய, நின்னு பிரச்சனைய ஃபேஸ் பண்ணணும்னு இவங்களுக்கு தெரியல.
ரொம்ப ரொம்ப ட்ரூ நீங்க சொல்றது.
அப்ப அந்த நின்னு ஃபேஸ் பண்ணணுங்கிறதான அந்த பிலீஃப தியாலஜி தான் சொல்லிக் குடுக்கும். பைபிள் தான் சொல்லிக் குடுக்கும்.
பைபிள் தான் சொல்லிக் கொடுக்கும்.
ஆண்டவர் தான் சொல்லிக் குடுப்பாரு. அப்ப ஆண்டவர் சொல்லிக் குடுக்கும்போது அவன் அத திங்க் பண்ணுவான். பிலீவ் பண்ண ஆரம்பிச்ச பிறகு. அவன் திங்க் பண்ணா அவன் ஜெயிப்பான் ஜட்ஜ்மென்ட்ல.
200% ஜெயிப்பான்.
ஜெயிப்பான். அப்போ இன்னைக்கு உள்ள தலைமுறையும், அடுத்து வரப்போற தலைமுறைக்கும் மிக முக்கியமாக நீங்க சொல்லக்கூடிய லைன், எதை நம்பணும், எதை நம்பக்கூடாது, எப்படி நம்பணும், எப்படி நம்பக்கூடாது அப்படிங்கிறத நீங்க சொல்லிக் கொடுக்கணும்.
அதோட சேர்த்து இதை எப்படி அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது, இந்த ஆஸ்பெக்டையும் நம்ம பார்க்க போகிறோம்.
பார்க்குறோம். அப்போ இதைத்தான் நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். ரொம்ப பிரதர், ஆக்சுவலி இது வந்து ரொம்ப டீப்பாக இருக்குது. அதாவது இது என்னன்னா பேஸ்மெண்ட் ஃபார் அ லைஃப் அப்படின்னு இருக்கு. ரொம்ப சந்தோஷம் பிரதர், நேரம் முடியுது. கர்த்தர் சித்தமானால் நம்ம வருகிற இதில் இதோட தொடர்ச்சியை நம்ம பார்த்து கர்த்தர் நமக்கு உதவி செய்வார் பார்க்கறதுக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. பிரதருடைய வாய்ஸ் ஆஃப் பைபிள் அப்படிங்கிறதான சேனலை மறந்துடாதீங்க. அதில் போய் பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் பிரதர் அதில் அப்லோட் பண்ணுறாங்க. கர்த்தர் சித்தமானால் வருகை தாமதிக்குமானால் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். God bless you.